Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் சீம்பால் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 20 போல் ஏலக்காய், அடுத்ததாக 40 கிராம் அளவுக்கு சுக்கை இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 20 கிராம் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவுடராக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பவுடராக வந்து அரைச்சிக்கணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சீம்பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 2 லிட்டர் அளவு சீம்பாலுங்க. இது கூட 1/2 லிட்டர் அளவுக்கு காய்ச்சாத பசும்பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இனிப்புக்காக 1.25 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து சர்க்கரை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கருப்பட்டி அப்படி இல்லாட்டி வந்து நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரை வந்து கம்ப்ளீட்டாக கரையணுங்க. கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பவுடரும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுக்கலாம். சீம்பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் வந்து பசும்பால் வந்து 1/2 லிட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. உங்களோட சீம்பால் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பசும்பால் வந்து சேர்க்க தேவையில்லை, அப்படியே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. நான் வந்து இதை வந்து வடித்து எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து வடிக்காமல் கூட அப்படியே வந்து நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அதில் வந்து நம்ம வந்து வடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து வடிச்சுக்கிறேன். பால் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து 2 பாத்திரத்தில் வந்து தனித்தனியாக வந்து வடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி வடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வந்து சேர்த்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து பாத்திரம் நகராமல் இருக்கும். அந்த ஸ்டாண்டு மேலே நம்மளோட இந்த சீம்பால் பாத்திரத்தை வந்து வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி தட்டு வந்து கொதிக்கும் போது தூக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வெயிட் வந்து வச்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சு அந்த தட்டு மேலே இந்த மாதிரி ஒரு கல் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து பெரிய பாத்திரத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டோம்னா நமக்கு வந்து சீம்பால் வந்து ரெடி ஆயிருங்க. சீம்பால் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பெரிய பாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 40 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பீசஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான சீம்பால் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயாச்சு. உங்களுக்கும் சீம்பால் கிடைச்சதுன்னா இதே மாதிரி சீம்பு வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.